ஐயையோ, இது தெரியாமல் போச்சு உங்களுக்கு. தொலைஞ்சி போன RC book, driving licence, PAN card, voter ID உடனடியாக எடுத்துக்கலாங்க. மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை ஒரு நிமிஷத்தில் டூ வீலர் ஆகட்டும் ஃபோர் வீலர் ஆகட்டும் உடனே எடுத்துக்கலாங்க. இப்போ டிஸ்பிளேல பார்த்துருக்க இந்த மாதிரி தாங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6381178345. மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பேப்பர் வடிவில் இருக்கிற கார்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா, பேப்பரை கூட வந்து பார்த்தீங்கன்னா கார்டு டைப்பில் வந்து மாற்றிக்கலாங்க. ஓடிபியில் எதுவுமே வராதுங்க. அதே போல் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிடுச்சுனாக்கா கவலைப்பட தேவையில்லைங்க. டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் கூட தெரியலனாக்கா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் எப்படி நேம் பேர் கொடுத்தீங்களோ அந்த மாதிரி நம்ம உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய பேன் கார்டு, ஓட்டர் ஐடி, ஓட்டர் ஐடியில் ஃபோட்டோ மாற்றுறது, அட்ரஸ் மாற்றுறது அல்லது பெயர் மாற்றுறது, இதனால் நம்ம உடனுக்குடன் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி, இது முற்றிலும் ரியலுங்க. இதனுடைய தகவல் எல்லாமே ஒரு நிமிஷத்தில் எடுத்து கொடுத்துறேங்க. நன்றி.